அருமையானவர்களே, சூழ்நிலை மாற்றத்தினால், காலநிலை மாற்றத்தினால் நெட் கனெக்ஷன் துண்டிக்கப்படுவதால் செய்தி இடைநின்றது. விடுபட்ட இடத்திலிருந்து நான் திரும்ப தொடர்கிறேன். அருமையானவர்களே, மன விருப்பம் உள்ளவர்கள் இந்த செய்திகளோடு இணைந்திருக்கலாம். முடிவு பகுதி எசேக்கியேல் தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 37ஆம் அதிகாரம் 12ஆம் வசனத்தினுடைய பிற்பகுதி. ஆகையால் நீ தீர்க்க தரிசனம் உரைத்து அவர்களோட சொல்ல வேண்டியது என்னவென்றால், கர்த்தராகிய ஆண்டவர் உரைக்கிறார், இதோ என் ஜனங்களே, விருப்பமுள்ளவர்கள் கவனியுங்கள், உங்களை நான் உங்கள் பிரேத குழிகளை திறந்து உங்களை உங்கள் பிரேத குழிகளிலிருந்து வெளிப்படவும் உங்களை இஸ்ரவேல் தேசத்துக்கு வரவும் பண்ணுவேன் என்று சொல்லுகிறார். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, கர்த்தர் சொல்லுகிறார், அந்நாளிலே, கர்த்தருடைய நாளிலே, கர்த்தர் உங்களை மீட்டு விடுதலையாக்குகிற நாளிலே நான் உங்கள் பிரேத குழிகளை திறந்து. பிரேத குழி எது? இந்த முன் செய்தியை, முந்தின பகுதியை கேட்டிருந்தால் உங்களுக்கு பிரேத குழி எது என்று தெரிந்திருக்கும். சரீரத்தில் மரித்து அடக்கம் பண்ணப்பட்டவர்கள் பண்ணப்பட்டிருக்கிற குழி அல்ல. சரீரத்தில் உயிரோடு இருந்து பிரேதங்களாய் நடைபணங்களாய் வாழ்ந்து கொண்டிருக்கிற நம்மை போன்ற மனிதர்களுடைய இருதயமாகிய பிரேத குழி. இந்த இருதயமாகிய பிரேத குழியை அவர் திறந்து சொல்லுகிறார், நான் உங்கள் பிரேத குழிகளை திறந்து உங்களை உங்கள் பிரேத குழிகளிலிருந்து வெளிப்படவும், உங்களுடைய உள்ளான மனிதனை, உங்களுடைய நிஜ மனிதனை, உங்களுடைய ஆவி ஒளி உடல் ஆவி ஆத்துமா என்கிற அந்த உள்ளான நிஜ மனிதனை நீங்கள் மனிதன் அடைக்கப்பட்டிருக்கிறவன் ஆவி ஆத்துமா மனசாட்சி உள்ளம் மனம் என்கிற அந்த மனசாட்சி ஆவி ஆத்துமா கட்டப்பட்டிருக்கிற அந்த இருதயமாகிய பிரேத குழியை நான் திறந்து உங்களை உங்கள் பிரேத குழிகளிலிருந்து வெளிப்பட பண்ணும்போது உன்னுடைய நிஜ மனித வடிவத்தை, உன்னுடைய ஆவி ஒளியுடல் மனித சரீரத்தை, மாம்ச சரீரம் இல்லாத அந்த ஆவி ஒளியுடல் சரீரத்தை, உன் இருதயமாகிய உன் மாமிச சரீரத்தில் உள்ளே அடைபட்டிருக்கிற அந்த திறக்கப்படாத பிரேத குழி போன்ற அந்த கல்லான கடின இருதயத்தை திறந்து உன்னை அந்த பிரேத குழியிலிருந்து, உன் இருதயத்திற்குள்ளே அழுகி நாற்றம் எடுத்துக் கொண்டிருக்கிற சாக்கடை போன்ற கழிவுகளால், அசுத்தங்களால், உலகத்தின் அசுத்தங்களால், அந்நிய ஆவிகளால், பூச்சிகளால், புழுக்களால், நாய்களால், ஓநாய்களால், பன்றிகளாய், பெரிச்சாளிகளாய் உன் இருதயத்தில் குடியிருக்கிற அசுத்த ஆவிகளின் குடியிருப்பாகிய உன் பிரேத குழிகளை திறந்து உன்னை, உன் நிஜ வடிவத்தை வெளியே எடுக்கின்ற அந்த வெளியே கொண்டு வருகிற அந்த நாளிலே உங்களை நான் இஸ்ரவேல் தேசத்திற்கு, இஸ்ரவேல் தேசம் என்றால் கானான் தேசம் இல்லையா? அதானே வாக்குத்தத்த தேசம். எகிப்தின் அடிமைத்தனத்திலே சிறைப்பட்டிருந்த ஜனங்களுக்கு வாக்களிக்கப்பட்ட தேசம் கானான் தேசம் தானே. அந்த வாக்குத்தத்த தேசத்திற்கு கொண்டு வருவேன் என்று சொல்கிறார். அந்த கானான் தேசம் தான் இன்றைய இஸ்ரவேல் தேசம். அந்த கானான் தேசத்திற்கு, வாக்குத்தத்த தேசத்திற்கு கொண்டு வருவேன் என்கிறார். அன்பான சகோதரனே, சகோதரியே, தெரிந்து கொள்ளப்பட்ட இறைமக்களில் ஒருவராக நீங்கள் உங்களை ஏற்றுக்கொள்கிறீர்கள் என்றால், உங்களுக்காக வாக்களிக்கப்பட்ட தேசம் நித்திய கானான், பரம எருசலேம், தேவனுடைய ராஜ்யம், தேவனுடைய தோட்டம். அதற்குள்ளே உங்களை கொண்டு செல்வேன், கொண்டு வருவேன் என்று சொல்லுகிறார். எப்படி அழைத்து கொண்டு வருவேன்? உங்கள் இஸ்ரவேல் தேசத்திற்கு, உங்களின் வாக்குத்தத்த தேசமாகிய கானான் தேசத்திற்கு, நித்திய கானானுக்கு, பரம எருசலேமுக்கு, பரலோக ராஜ்யத்திற்கு, தேவனுடைய ராஜ்யத்திற்கு, தேவனுடைய தோட்டத்திற்கு, அதுவே உங்களுடைய வாக்குத்தத்த தேசம். அந்த வாக்குத்தத்த தேசத்திற்குள் நித்திய ஜீவனுக்கென்று உங்களை அழைத்து வருவேன் என்று சொல்லுகிறார். இதுவே இந்த கிறிஸ்து பிறப்பு பண்டிகைக்கான உங்களுக்கான வாக்குத்தத்தமாக இருக்கட்டும். இந்த வாக்குத்தத்தத்தை நினைவில் கொண்டு நாளைய தினம் கிறிஸ்து பிறப்பு பண்டிகை கொண்டாடுகின்ற போது கிறிஸ்து உங்கள் இருதயங்களுக்குள்ளே வருவதற்காக உங்கள் அழுகின் நாற்றம் எடுக்கிற அருவருப்புகளால் நிறைந்திருக்கிற அந்நிய ஆவிகளாகிய பேய்கள் பிசாசுகளின் குடியிருப்பாய் இருக்கிற உங்கள் தீய இருதயங்களை, பிரேத குழிகளை திறந்து கொடுங்கள். அவர் உங்கள் வாசல் படியிலே நின்று தட்டி கொண்டிருக்கிறார். என் சத்தத்தை கேட்டு அதை திறக்கிறவன் எவனோ அவனோடு கூட நான் வாசம் பண்ணுவேன், அவனோடு கூட நான் போஜனம் பண்ணுவேன் என்று சொல்லுகிறார். அவர் உன் இருதயத்திற்குள்ளே திறக்கப்பட்ட பிரேத குழியாய் இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தினால் கழுவப்பட்டு பரிசுத்தமாக்கப்படுகிற தேவனுடைய ஆலயமாகிய உன் இருதயத்திற்குள்ளே அவர் வாசம் பண்ண வரட்டும். மரித்து உயிர்த்தெழுந்த கிறிஸ்து நாளைய கிறிஸ்து பிறப்பு கொண்டாட்டத்திலே உன் இருதயத்திலே ஊடுருவி வர வேண்டும். நீ கிறிஸ்துவை காண வேண்டும். நீ கிறிஸ்துவின் உள்ளத்தில் பிறந்திருக்கிறார், உன் இருதயத்தில் பிறந்திருக்கிறார் என்று நீ சாட்சி சொல்ல வேண்டும். அப்பொழுது நீ வாக்குத்தத்த தேசமாகிய கானான் தேசத்திற்குள்ளே பிரவேசிப்பாய். பழையவைகள், உன் பழைய பாவ மாம்சத்தின் இச்சைகளின் உணர்ச்சிகளின் செயல்கள் அனைத்தும் அழிந்து போகும். நீ அன்று முதல் எப்பொழுது கிறிஸ்து உயிர்த்தெழுந்த இயேசு கிறிஸ்துவின் உள்ளத்தில் பிறக்கிறாரோ அன்று முதல் நீ கிறிஸ்தவனாயிருப்பாய். கிறிஸ்து உனக்குள் வாழுவார். நீ கிறிஸ்துவுக்குள் வாழுவாய், கிறிஸ்து உனக்குள் வாழுவார். நீ கிறிஸ்தவனாக இருப்பாய். நீ வாக்குத்தத்த தேசமாகிய இஸ்ரவேல் எனப்படும் நித்திய கானான் தேசத்திற்கு, பரம எருசலேமுக்கு பிரவேசிப்பாய் என்று கர்த்தர் வாக்கு பண்ணுகிறார். இந்த வாக்குறுதி இன்றைய கிறிஸ்து பிறப்பு பண்டிகை கொண்டாட்டத்தினுடைய வாக்குத்தத்தமாக இருக்கட்டும். கர்த்தர் உங்களோடு இருப்பாராக. ஆமென். ஹல்லேலூயா.